போற்றி, விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் இன்றைக்கி நம்ம பிரதோஷத்துக்காக வந்திருக்கோம். இந்த பிரதோஷம் அப்படின்றது தேவர்கள் பாற்கடலை கடையும் போது அந்த இடத்துல முதல்ல வெளிவந்தது நச்சு தான். அந்த ஒரு பெரிய ஒரு ஆழகால விஷம் அப்படின்றது தான் வெளியில் வந்துச்சு. ஸோ அந்த ஆழகால விஷத்தை தேவர்கள் எல்லாருமே ஓடோடி செஞ்சு சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறாங்க. இந்த ஆழகால விஷம் வந்துச்சுன்னா உலக உயிர்கள் எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அப்போது தேவாதி தேவனாகிய சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை தான் ஏற்றுக்கொள்கிறார். அப்போ ஏற்றுக்கொள்ளும் பொழுதும் இந்த கண்டம் வந்து நீல நிறமாக மாறிடுது. அப்போ பார்வதி தேவி கண்டத்தை பிடிச்சிடுறாங்க. அப்படி பிரிக்கும் போதும் அந்த கண்டம் வந்து நீல நிறமாக மாறி அவருக்கு நீலகண்டன் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. அப்போ உலக உயிர்களை காப்பதற்காக சிவபெருமான் அந்த பாற்கடலை கடையும் பொழுது நஞ்சை ஏற்றுக்கொண்டால் இந்த தினத்தை தான் பிரதோஷம் அப்படின்றதுல நம்ம வழிபடுறோம். இந்த பிரதோஷம் அப்படின்றது என்னன்னா தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பலவிதமான பாவங்களை நம்ம பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விதமான பாவங்கள் இது எல்லாமே தொலையக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் தான் பிரதோஷம். பிரதினா தினம், தோஷம்னா நம்ம செய்யக்கூடிய பாவங்கள். அப்போ தினம்தோறும் தெரிந்தோ தெரியாமலோ செய்கிற பாவங்கள் அனைத்துமே நீக்கக்கூடிய உன்னதமான ஒரு நாள் தான் இந்த பிரதோஷம் அப்படின்றது. இன்னைக்கு நாம தரிசனம் பண்ணிருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில். நாம இந்த திருக்கோயில நிறைய பிரதோஷங்கள், உற்சவருடைய திருசுற்று, நந்தி பகவானுக்கு அலங்காரம், அபிஷேகம் மற்றும் இந்த சிவராத்திரி விழா எல்லாத்தையுமே நம்ம நம்ம யூடியூப்ல தொடர்ந்து நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். இதனுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா இன்னைக்கு மாசி மகம். மாசி மகம் அப்படின்றது எல்லோருடைய பாவங்களும் நாம நீக்குவதற்காக கங்கை, கோதாவரி இந்த மாதிரி புனித இடங்கள்ல, நீர்நிலைகள்ல நம்ம போயிட்டு நீராடுறோம். அப்படி நீராடும் பொழுது அந்த நதிகள் எல்லாம் மக்களாகிய நாம பாவங்களை தொலைக்கிறதுக்காக நதிகள்ல நீராடுறோம். அந்த நதிகள்லாம் தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்ள மகாமகம், கும்பகோணத்துல மகாமகம் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த நதிகள்லாம் சென்று நீராடுகின்றன, பாவங்களை போக்கிக் கொள்கின்றன. அதனாலதான் இந்த மாசி மகம் வந்து ஒரு சிறப்பான ஒரு பெயர் பெற்றது. மேலும் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையாகிய சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்த ஒரு நாள் தான் இந்த திருநாள்னு சொல்லப்படுது. பார்வதி தேவி அவங்களுடைய ஆசியம் கிடைக்கப்பெற்ற ஒரு நாள் தான் இந்த நாள். பெருமாள் வராக அவதாரம் எடுத்த இரண்யாட்சனிடமிருந்து இந்த பூமியை பாதுகாத்த ஒரு நாளும் இந்த நாள் தான். மாசி மகத்துல நாம தெய்வங்களை வழிபடும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. இப்படிப்பட்ட பல சிறப்புகள் நிறைந்த இந்த மாசி மாதம் பிரதோஷத்துல நாம அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில்ல தரிசனத்துக்காக வந்திருக்கோம். மழை இருந்தாலும் கூட மிக சிறப்பான உற்சவருடைய திருசுற்று, அபிஷேகம், அலங்காரம் இது எல்லாமே சிறப்பாக நடைபெற்றது. அனைவரும் வந்து மாதா மாதம் நடக்கக்கூடிய இரண்டு பிரதோஷங்கள்லையும் நீங்களும் கலந்து கொண்டு ஐயனுடைய அருளை பெறுமாறு அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில், மேற்கு தாம்பரத்தில் ரயில்வே ஸ்டேஷன், அதே மாதிரி ஏர்போர்ட்டும், இங்கே பஸ் ஸ்டாண்டு, இது பக்கத்துலேயே இந்த கோயில் அமைந்திருக்கிறது. ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நாம் கோயிலுக்கு எல்லாரையும் வந்து உங்களால் என்ற உபயங்களையும் செய்து இந்த கோயிலில் நடக்கக்கூடிய விசேஷங்களில் நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக்கணும்னு அனைவரின் சார்பாகவும் அன்போடு அழைக்கின்றோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நாள் நல்லது செய்யும். இறைவனை நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாகும். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இறைவனுடைய திருப்பாத கமலங்களில் நம்ம வேண்டிக்கும் போதும் நல்லதே நடக்கும். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். அனைவரும் வந்து இந்த பிரதோஷத்தில் இன்றைக்கு நாம் தரிசனம் செய்த மாதிரி நீங்களும் வாங்க. இந்த பிரதோஷத்தில் நீங்களும் கலந்து கொண்டு உங்களுடைய